போர்டே வந்து மயனமாக இருக்கிறது.
இந்த 15 என்ன கிளாசிஃபிகேஷனு?
15 வச்சு 15 வரைக்கும் இருக்கு.
இந்த 15ல சார் அந்த ரோடு வருது. இந்த ரோடு 15ல தான் இந்த ரோடு வருது.
15ல தான் வருது.
15 ரோடு வருது. மேலே இருக்கிறது ஃபுல்லாவே 15 தான்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே தமிழக எல்லைப் பகுதியான எருமாடு பகுதி உள்ளது. இதன் அருகே கோட்டூர் பகுதியில் 85 சென்ட் மயான நிலத்தை அதே பகுதியைச் சேர்ந்த பஷீர் ஆக்கிரமித்து டீ எஸ்டேட் நடத்தி வந்தார். வருவாய்த்துறை பதிவேட்டில் மயான நிலம் என்று உள்ளதால் இந்த நிலத்தை மீட்டுத்தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் வலியுறுத்தினர். தொடர்ந்து கடந்த 2012ஆம் ஆண்டு அதிகாரிகள் நிலத்தை மீட்க சென்றபோது ஆக்கிரமிப்பாளர் தரப்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதனால் ஆக்கிரமிப்பு நிலம் அகற்றப்படாமல் இருந்து வந்தது. கலெக்டர் உத்தரவுப்படி வருவாய்த்துறையினர் மற்றும் போலீசார் இணைந்து நில அளவை செய்து ஆக்கிரமிப்பு நிலத்தை கண்டறிந்தனர். தொடர்ந்து நில அளவை செய்யப்பட்டு அங்கு அரசுக்கு சொந்தமான இடம் என அறிவிப்பு பலகையும் வைத்தனர். அப்போது அங்கு வந்த ஆக்கிரமிப்பாளர் பஷீர், அவரது சகோதரரும் ஓய்வு பெற்ற துணை கலெக்டருமான அப்துல் சலாம், மாவட்ட ஊராட்சி உறுப்பினர் ஹனிபா உள்ளிட்டோர் பலகை வைக்க எதிர்ப்பு தெரிவித்தனர். தற்போது இந்த இடம் குறித்த பிரச்சினைக்கு நீதிமன்றம் மூலம் தடை உத்தரவு பெறப்பட்டுள்ளது என கூறி நீதிமன்ற வழிகாட்டுதல் படி நடவடிக்கை எடுக்க வேண்டும், அறிவிப்பு பலகையை அகற்ற வேண்டும் என அதிகாரிகளிடம் கூறினர். ஆனால் கலெக்டரிடம் தகவல் தெரிவித்து அவரது உத்தரவுப்படிதான் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க முடியும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். ஆக்கிரமிப்பு நிலத்தில் வைக்கப்பட்ட பலகையும் அகற்றப்படவில்லை. மீட்கப்பட்ட நிலத்தின் மதிப்பு சுமார் 6 லட்சம் இருக்கும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.
சரி விடுங்க, இதை நல்லா வெட்டி விட்டா போதும்.
இதுலேருந்து அப்படியே கீழே தானே சார்?
ஆமாம். சிவண்ணா, அது முன்னாடி இருக்கிற இன்னொரு செடி கூட
அது இது வெட்டினது.
கேட்க வேண்டியது தானே.
என்னையா கூப்பிட்டா கூட மொபைல் ஓப்பன் வச்சுட்டு
என்ன செல்லா ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தால் செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி விட்டேன். ஃபோன் பண்ணிட்டு இருந்தா இல்லை, சைலண்ட் போட்டு வச்சேன்.
என்ன? சைலண்ட் போட்டு.